கரூர் அருகே பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிவிட்டு இருசக்கர வாகனத்தில் சென்ற மாணவர் மீது சாலையோர புளிய மரத்தின் கிளை முறிந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள். கரூர் அருகே பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிவிட்டு இருசக்கர வாகனத்தில் சென்ற மாணவர் மீது சாலையோர புளிய மரத்தின் கிளை முறிந்து விழுந்து அந்த மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். கரூர் மாவட்டம் ஏமூரை அடுத்த சீத்தப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவரது மகன் தென்னரசு. பதினாறு வயதான இவர் மாணவர் ஏமூரில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இவர் காந்திகிராமத்தில் உள்ள பள்ளி ஒன்றில் பதினோராம் வகுப்பு இறுதித் தேர்வு எழுதி வந்துள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அக்கௌண்டன்சி தேர்வை எழுதி முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். அப்போது இந்த கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் புலியூர் அடுத்த கவுண்டம்பாளையம் வழியாக சென்று கொண்டிருந்த போது அப்பகுதியில் அமைந்துள்ள சாலையோரத்தில் இருந்த புளிய மரத்தின் கிளை முறிந்து மாணவரின் தலையில் விழுந்தது. இதில் மாணவனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து அங்கு அருகில் இருந்தவர்கள் மாணவனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர் கரூர் மருத்துவமனையிலிருந்து மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தீவிர சிகிச்சையில் இருந்த இந்த மாணவர் தற்போது நேற்று இரவு உயிரிழந்ததாக தகவல் வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக பசுவிபாளையம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த பள்ளி மாணவன் மீது மரக்கிளை முறிந்து விழுந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவமானது இந்த கரூர் பகுதியில் அவரது குடும்பத்தினர் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.